பாவமெல்லாம் தீர்ப்பவளே நல்லவளே தில்லையம்மா, வாடியழும் போதினிலே ஓடி வரும் காளியம்மா, மலை போல குங்குமத்தில் மறைந்தருளும் காளியம்மா, தில்லை காளி சந்நிதிக்கு வந்தோம் குறை தீரும் அம்மா. எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகன் வாடலாமா? காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியது கேட்கவில்லையா? காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியது கேட்கவில்லையா? செல்வங்களும் நற்புகழும் வந்துவிடும் மனமதில் நிம்மதியும் தேவையல்லவா? செல்வங்களும் நற்புகழும் வந்துவிடும் மனமதில் நிம்மதியும் தேவையல்லவா? தாயே நிம்மதியும் தேவையல்லவா? எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகன் வாடலாமா?
ஆ.
வணக்கம்.
உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கிறது ஓட்டைப்பிடாரத்தில் இருக்கக்கூடிய உலகாண்ட ஈஸ்வரி அம்பாள் கோயில். ஒரு காலகட்டங்களில் ஆண்டாங்கவராயன் அப்படிங்கிற ஒரு ஒரு கவிபாடும் மன்னர் இருந்தார். அந்த கவிபாடும் மன்னருக்கு வந்து பேச்சறிவு புகழறிவு எதுவுமே கிடையாது. ஆண்டாங்கவராயனுடைய இதை நம்ம அம்பாள் வந்து வாக்கில் வந்து சொன்னதாகவும் அம்பாளுடைய காரியங்கள் எல்லாமே சிறப்பாக நடக்கக்கூடியது. இந்த கோயில் வந்து அவ்வளோ விசேஷமான கோயில். இந்த தூத்துக்குடி மாவட்டம் வந்தால், ஓட்டப்பிடாரம் வந்தால் இந்த உலகாண்டேஸ்வரி அம்பாளுடைய அனுக்கிரகத்தை பெறும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன்.